சரி, நான் காலைல பண்ணேன். அதை பண்ணிட்டு ஆர்மி ஹைவேஸில் வந்தாங்கன்னா போகலாமா? அந்த குச்சி இது பாரு, அங்கே முடிஞ்ச இந்த இடம் மொத்தம் ஹைவேஸ் இதாகிடுச்சு. அவங்க வந்தால் கூட எதுவும் பேச மாட்டாங்க. அங்கே ஆரம்பிச்சாங்கன்னா யாரும் வாயே திறக்க மாட்டாங்க. நீங்கள் நாளைக்கு காலையில் அங்கே ஆரம்பிச்சு
குப்பை கொட்டுறது பாருண்ணா, அது கரெக்டாக அங்கே வச்சுங்க.
ஆமாம், ஸ்ட்ரீட்டா அப்படியே நேராக ஸ்ட்ரீட்டாக அப்படியே முதல்ல போட்டோ எடுக்கிறதுக்கு
லைட் செட் பண்ணி சொல்லிக்கிறேன்.
இங்கே இங்கே ஒரு பல்பு போட சொல்லுங்க, போட்டீங்களா?
அண்ணா கொஞ்சம் இப்படி வி ஷேப்ல பல்பெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன், நான் மாட்ட சொன்னேன்.
நீ போ, கம்பத்தில் மாட்டும்பா, மாட்டு.
மாட்டி நீங்கள் வந்து நான் மாட்டிடலாம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.